கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய பாத்திமா அன்னையினுடைய விழாவினை சிறப்பித்துக் கொண்டாடுகிற இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் அந்த தாயின் பரிந்து பேசுதலினால் ஆசிர்வதிப்பீராக. ஜபமாலை ஜபிப்பதனுடைய மகத்துவத்தை, அவற்றின் ஆற்றலை, வலிமையை எங்களுக்கு இந்த அன்னையினுடைய காட்சி வெளிப்படுத்துகிறது. அம்மா, நாங்கள் எப்பொழுதும் உம்மீது பக்தி கொண்டு உமக்கு புகழ் சாற்றி உம்மீது கொண்ட மரியாதையின் பேரில் நாங்கள் செய்கின்ற எல்லா வணக்கச் செயல்களையும் நீர் ஆசிர்வதிக்கும்படியாக உம்முடைய மக மகனிடத்தில் பரிந்து பேசும். அம்மா, உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஒருபோதும் கைவிடாமல் தொடர்ந்து காத்தருள்வீராக. உம்மிடத்தில் நாங்கள் அடைக்கலம் அடையும் போது, தஞ்சமடைந்து ஓடி வருகிற போது, எங்கள் குறைகளுக்காக, கஷ்டங்களுக்காக, வேதனை துன்பங்களுக்காக, எங்களுடைய குடும்பத்தில் எழுகின்ற பிரச்சனைகளுக்காக அம்மா நாங்கள் உம்மிடத்தில் ஓடி வருகிற போது, உம்முடைய திருத்தலங்களை தஞ்சமடைந்து நாடி உம்மிடத்திலே மடிப்பிச்சை ஏந்தி பல நேரங்களில் நோன்பிருந்து தவமிருந்து உம்மிடத்திலே மன்றாடுகிற போது எங்கள் குரலை புறக்கணியாமல் கேட்டருளும், தட்டாமல் எங்கள் குறைகளை தீர்த்தருளும்படியாக உம்முடைய மகனிடத்திலே தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. இதோ உம்முடைய மகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கள் மீது இரக்கம் கொள்வாராக, எங்கள் வேண்டுதல்களை ஏற்று ஆசிர்வதிப்பாராக, எங்களை பாதுகாத்து ஆண்டவர் எங்களை வழிநடத்தி என்றும் காப்பாராக. அவருடைய மீட்பில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ எங்களுக்காக அன்றாடம் அன்றாடும்படியாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தேவத்தாயினுடைய பரிந்து பேசுதலினால் வேண்டி மன்றாடி செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.